GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அந்திகை சிறுகதை தொகுப்பு. முன்னுரை. அந்திகை என்றால் பெண், இரவு, மனம், சூழ்ச்சி என நிறைய அர்த்தம் உண்டு. தலைப்பாக இதை எடுக்க காரணம் பெண் என்ற பொருள் தருவதால். இது பெண்களுக்கு பெண்ணை பற்றி சொல்வதற்கு. ஆணுக்கு நிகர் என்றோ ஆணிடம் சம உரிமை வேண்டுமென்றோ கூறும் முன் பெண்ணுக்கு பெண் என்ன செய்து விட்டோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கு. பெண்ணின் உடல், மனம், உணர்வு என மூன்றையும் ஒருமுறை அலசி பார்த்து கொள்வதற்கு உதவப்போகும் சிறுகதை தொகுப்பு. பொறுப்பு துருப்பு. இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. இதில் வரும் எந்த கதாபாத்திரமும் கதையமைப்பும் எவரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்தும் நோக்கத்தோடு எழுதவில்லை என்று கூறிக்கொள்கிறேன். மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல. இலகிய மனம் படைத்தவர்கள் கேட்க வேண்டாம். அன்புடன் உங்கள் கௌரி முத்துகிருஷ்ணன். ஸோ எல்லா நேரமும் முழு நாவல் அல்லது குறு நாவல் கொடுக்குறேன்னா இந்த தடவை சிறுகதை தொகுப்பு கொடுக்க போகிறேன். இதோட ஐடியாவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தலைப்பை வச்சுட்டு, பெண்கிற ஒரு தலைப்பை வச்சுட்டு பத்து விதமான சிறுகதை எழுதுறது. ஸோ இதோட அதே கண்டினியூஷன் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த தொகுப்பாக என்ன வரப்போகுது அப்படின்னா கலவர காதல் அப்படிங்கிற இதுவும் வரப்போகுது. ஸோ அந்த கலவர காதல்லையும் என்னென்னு பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் பத்து சிறுகதை வரப்போகுது. ஸோ வர இருபது நாளைக்கு நம்ம என்ன தான் கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதைகள் எல்லாம் தான் என்னென்னா கேட்க போகிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு நாவல் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்ககிட்டயே கேட்டுட்டு சீக்கிரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா போஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த கதையை வாசிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கதை கேட்குறதுக்கு விருப்பம் உள்ளவங்களுக்கு நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனல் ஆயிரம் பேர்த்த என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தொட்டுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் உழைப்பு என்னோடது. ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பத்து சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரீச் பண்ணியிருக்கோம். அதுவே எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஆயிரம் பேர் வருவாங்களா அப்படின்னு என்னென்னா யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நான் இதுக்காக என்ன பண்ணல அப்படின்னா வேற எந்த இடத்துலையும் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணல. எனக்காகவே ஏதாவது நாவலை வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ் இவங்கக்கிட்ட சொல்லி என்ன பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன பண்ணேன் அப்படின்னா கொண்டு வந்தேன். ஒரு பெரிய டாஸ்க்கு செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுவோம்ல. அப்படி ஒரு டூ இயர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதை கேட்கறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா பீப்புள்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லி என்னென்னா ஆசைப்பட்டு என்னென்ன கதை கேட்பீங்களா கதை கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிலாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கேட்டு கேட்டு அவங்களுக்கு என்னென்னா லிங்க் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருக்கேன். ஸோ ஹோப் என்னோட கதை உங்களுக்கு பிடிக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன்.
வேற என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. Thanks a lot. அன்பும் நன்றியும்.
அந்திகை ஒன்று. கனவை கலைக்காதே. என்ன சொன்னாலும் பிடிவாதம் பிடிக்கிற உங்க பொண்ணோட இனி என்னால பேச முடியாது. நீங்களே உங்க பொண்ணை சம்மதம் சொல்ல வைங்க. கற்பகம் கடுப்புடன் கூறிவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்திருக்க, ராஜேஷ் மகளிடம் பேச அவளின் அறைக்குள் நுழைய, அப்பனை கண்டதும் முகம்வாடி அமர்ந்திருந்தவள் அவரை கேள்வியாக பார்த்து வைத்தாள். நல்ல சம்மந்தம்மா, பையனும் நல்ல மாதிரி தான் தெரியுது. நாங்க விசாரிச்சு பார்த்தவரை எந்த குறையும் இல்லை. ஏன் நீ வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அம்மா உன் மேல கோவத்துல இருக்காடா. பா, அம்மா மாதிரியே நீங்களும் பேசாதீங்க. எனக்கு மேல படிக்கணும், வேலைக்கு போகணும், இப்படி நிறைய கனவு இருக்கு. ரதி கெஞ்ச, நீ மாஸ்டர் டிகிரி வர படிச்சது போதும். கல்யாணம் பண்ணிட்டு உன் புருஷன் வீட்டுக்கு போய் வேலைக்கு போ, என்ன வேணுமோ செய், இப்போ சரின்னு சொல்லு. கற்பகம் அரைவாசலில் நின்று கூற, நீ சும்மா இரு கற்பகம், நான் பேசுறேன்ல. ராஜேஷ் கொஞ்சம் அதட்டலாக கேட்கவும் மீண்டும் சமையல் அறைக்குள் சென்றிருந்தார். அப்பா, ஒரு வாரம் நேரம் கொடுங்க, என் முடிவை சொல்றேன். அதுவரை இதை பத்தி பேச வேண்டாம். சரிம்மா, ஆனா நல்ல முடிவா சொல்லு. அப்பாக்கு உன் கல்யாணம் முடிஞ்சா பெரிய கடமை முடிஞ்சது. சரிப்பா. ரதி மனதில் வலியுடன் கூற அவரோ அறை விட்டு சென்றிருந்தார். இரு நாள் கழித்து அக்கா வித்யா அவளின் மகள் மகன் இருவருடன் இல்லம் வந்திருந்தாள். அவளின் அம்மா ரதியின் திருமணம் பற்றி தகவல் கூறி அவளின் மறுப்பையும் கூற அமைதியாய் கேட்டுக்கொண்டாள். மதிய உணவின் போது இல்லம் வந்த தங்கையை தனியே அவளின் அறைக்குள் பேச அழைத்துச் சென்றாள் வித்யா. அம்மா சொன்னாங்க ரதி, கல்யாணம் வேண்டாம்னு சொன்னியா? வேண்டாம் அக்கா, இப்ப எனக்கு படிக்கணும், வேலைக்கு போகணும். கல்யாணத்துக்கு என் வயசு தான் தயார், மனசு தயாரா இல்லை. அம்மா கல்யாணம் பண்ணிட்டு போய் படி, வேலைக்கு போன்னு சொல்றாங்க. உனக்கும் இதையே தானே சொன்னாங்க. உன் கனவு கனவா மட்டும் போனதை நான் நேரில் பார்த்துருக்கேன் அக்கா. ப்ளீஸ் நீயாவது எனக்காக பேசு. ரதி அக்காவின் கைப்பிடித்து கெஞ்ச, பேசுறேன் ரதிமா, நீ சொல்றது உண்மைதான். என்ன போல நீயும் ஆகிடக்கூடாது. வித்யா வலியுடன் சொல்லியிருந்தாள். அக்கா, நான் எதுவும் தப்பா சொல்லியிருந்தா சாரி.
தப்பாலாம் எதுவும் சொல்லலை, நீ வா சாப்பிடுவோம், எனக்கு பசிக்குது. வித்யா பேச்சை மாற்றியிருக்க ரதி மனதில் அக்காவை காயப்படுத்தி விட்டோம் என்று சிறு வலி. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. வீட்டிலுள்ள வாண்டுகள் பின்னே சுற்றி கறி வாங்கி மகளுக்கும் பேரப்பிள்ளைகள் இருவருக்கும் விருந்து செய்து போட்டு வித்யா எடுத்து செல்ல இட்லி பொடி செய்து கொடுத்து என கற்பகம் ஓய்ந்து போய் வந்து அமர, வித்யா பிள்ளைகள் தூங்குவதை உறுதி செய்துவிட்டு வெளிவராண்டாவில் அமர்ந்திருக்கும் தாய் தந்தை இருவரையும் உள்ளே வரவேற்பறையில் வந்து அமர சொல்லிவிட்டு தங்கையையும் உடன் அழைத்து வந்து அவர்கள் முன் அமர்ந்தாள். அப்பா, அம்மா, நான் உங்ககிட்ட சில விஷயம் சொல்லணும், எதையும் தப்பா எடுக்க வேண்டாம். என்ன வித்யா, உங்க வீட்டில் எதுவும் பிரச்சனையா? ராஜேஷ் கேட்க, அதெல்லாம் இல்லைப்பா, பேச வேண்டியது ரதி கல்யாணத்தை பத்தி. இப்ப ரதிக்கு என்ன அவசரம்? இருபத்தி மூணு முடியவே இன்னும் ரெண்டு மாசம் இருக்கே, இப்பவே கல்யாணம் வேண்டாமேப்பா. என்னடி பேசுற? நல்ல இடம், மாப்பிள்ளைக்கு நல்ல சம்பளம், உன் வீட்டுக்காரர் போல இவரும் வீட்டுக்கு ஒரே பையன், எந்த பிக்கலும் பிடுங்கலும் இல்லாத நல்ல வரன். கற்பகம் திட்ட, மா இது அவ வாழ்க்கை, அவ விருப்பத்தை யோசிக்க கூடாதா? வித்யா கேட்க, என்ன ரதி, நீ தான் இவளை உனக்காக பேச சொல்லி வர சொன்னியா? கற்பகம் ரதி மீது பாய, மா எதுக்கு அவளை திட்டுறீங்க? நான் பேசணும்னு சொன்னேன், கொஞ்சம் கேளுங்க. வித்யா குரலை கொஞ்சம் உயர்த்த, என்ன வித்யா விஷயம், அப்பா கிட்ட சொல்லுடா. பா, இதே போல எல்லாம் சொல்லி தான் என்னையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. அவர் வீட்டில் மேலே படிக்கக்கூடாதுன்னு அங்கே போன முதல் வாரமே சொல்லிட்டாங்க. சரி வேலைக்கு போகிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவருக்கு வயசு போய்கிட்டே இருக்கு, வீட்டுக்கு அவன் ஒரே பையன், முதல்ல ஒரு குழந்தை பெத்துக்கன்னு சொல்லி சொல்லி பேசியே எனக்கு அழுத்தம் கொடுத்து என்ன என் மாமியார் சம்மதிக்க வச்சாங்க. தர்ஷன் பிறந்தான். அவனை கவனித்து ஸ்கூலை அனுப்பி விட்டுட்டு வீட்டில் பாதி நாள் சும்மா தானே இருக்கேன்னு பார்ட் டைம் ஜாப் போகிறேன்னு கேட்டேன். உடனே அதுக்கும் இதான் ரெண்டாவது குழந்தைய பெற்றுக்க சரியான நேரம்னு சொல்லி முதல்ல அம்மா சொன்னாங்க. அடுத்து எங்கள் அத்தை, அவங்க சொந்தக்கார ஆன்ட்டி, இப்படி சொல்லியே அடுத்த குழந்தையும் பெற்று அதுலேருந்து சரியாகி இப்போ எனக்குன்னு நேரமே இல்லை. ரெண்டு குழந்தை, புருஷன், குடும்பம், வீடு, இப்படியே வருஷம் போயிடுச்சு. ரதியாவது போராடி மாஸ்டர் டிகிரி படித்தா, நான் வெறும் பேச்சுலர் டிகிரி தான். இருபத்தி ஏழு வயசில் எனக்கு வாழ்க்கையே என் குடும்பம் மட்டும்தான் ஆகிடுச்சு.
எனக்கு அது தவிர வேற எதுவும் தெரியாது. என் படிப்பு, வேலை, கனவு இதெல்லாம் எங்கே போச்சுன்னு எனக்கே தெரியல. வித்யா யாருன்னு கேட்டா இன்னார் பொண்ணு, இவர் பொண்டாட்டி, இவங்க அம்மானு தான் சொல்லுவாங்க. எனக்குன்னு தனி அடையாளம் எதுவும் இல்லை. வித்யா கலங்கும் கண்களோடு சொல்ல, வித்யா, கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமா தானே இருக்க? இது நாள் வர இதை பத்தி நீ பேசினதே இல்லையேடா. ராஜேஷ் கேட்க, ஏந்திரமான ஒரு வாழ்க்கையில நானே என்ன சந்தோஷமா வச்சுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காரணம், எங்கேயோ என்ன நானே இழந்துட்டேன். எனக்கு சுயம்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்புறம் உங்களுக்கு ஏன் சொல்லலைன்னு கேட்டீங்க தானே? உங்க கடமையை முடிக்க தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க. உங்ககிட்ட நான் என்னன்னு வந்து சொல்வேன்? கல்யாணத்துக்கு முன்னாடி மறுத்திருந்தா சரி, கல்யாணம் பண்ணிட்டு என் கனவு தான் முக்கியம்னு சொல்றது அபத்தமா இருக்காது? நான் மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன் வித்யாமா, நீ படிடா. ராஜேஷ் கூற, இனி சாத்தியம் இல்லப்பா. உங்க கடமை முடிஞ்சது, ஆனா எனக்கு கடமை முடியல. இப்பதான் தொடங்கி இருக்கு. எனக்கே குடும்பம், குழந்தை, புருஷன்தான் வாழ்க்கைன்னு என் உலகம் சுருங்கி போயிடுச்சு. என்ன படிச்ச, அதுல என்ன ஞாபகம் இருக்குன்னு கேட்டா எதுவும் தெரியாது. புதுசா என் படிப்புல எதையும் கத்துக்க ஆர்வமும் இல்லை. எனக்கு எல்லாம் முடிஞ்சதுப்பா. ஆனா ரதிக்கு வாய்ப்பு இருக்கு, அவளை படிக்க விடுங்க. அவ கனவாவது நிறைவேறட்டும். அவளுக்கான ஒரு அடையாளத்தை அவ உருவாக்க உதவி பண்ணுங்கப்பா. வித்யா கூறவும், வித்யா, நீ பேசுறது என்னவோ நாங்க உன் கனவை அழிச்சிட்ட மாதிரி இருக்கு. எல்லா பெத்தவங்களும் செய்யறதை தான் நாங்களும் செஞ்சோம். இதுல என்ன தப்பு? கற்பகம் மகளிடம் கோபமாய் கேட்க, நீங்க செய்தது தப்புன்னு சொல்லல, அவசரமா எதையும் செய்ய வேண்டாம்னு தான் சொல்றேன். அவளுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்க சொல்றேன். அவ படிச்சு அவ கனவை அடைஞ்சிட்டு வரட்டும். நீங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. உங்க கடமையை முடிக்க யாரோ கேட்குற கேள்வியை உங்களால தாங்க முடியலன்னு ரதி தலையில உங்க எண்ணத்தையும் தேவையையும் போட்டு அழுத்த வேண்டாம்னு சொல்றேன். எங்கம்மா போக போறா? நம்ம வீட்டு பொண்ணு தானே. அவ மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா சொல்லுங்க? சும்மா இரு கற்பகம், இனி எதுவும் பேசாத. வித்யா சொல்றது தான் சரி. ஒரு பொண்ணு வாழ்க்கைய அழிச்சது போதும். நீ படி ரதி. அந்த பையன் வீட்டில் கேட்டா அப்பா பேசிக்கிறேன். ராஜேஷ் கூறவும் ரதி சட்டென அக்காவை கட்டி கொண்டாள். எல்லாம் சரி, காலம் கடந்து போன அப்புறம் கல்யாணம் செய்து அவ என்ன செய்ய முடியும் சொல்லு? இம்முறை கற்பகம் கண்ணீரோடு கேட்க, அம்மா, கல்யாணம் எதுக்குமா? இல்லை கல்யாணம் பண்ணிக்க இதான் வயசுன்னு ஏதாவது இருக்கா? கல்யாணம் ஒருத்தருக்கு ஒரு இணையும் துணையும் கொடுக்க தான். தாம்பத்தியம் செய்யவோ குழந்தை பெற்றுக்கவோ இல்லை. தாம்பத்தியமும் குழந்தையும் அவரவர் தனிப்பட்ட விருப்பம். மற்றபடி எல்லா வயசுலேயும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு துணை எல்லா வயசுலேயும் தேவை. இன்னும் பழைய அதே குறுகுன எண்ணத்தில் யோசிக்காதீங்க ப்ளீஸ். வித்யா முடிவாய் கூறவும் கற்பகம் சரியென கூறியிருந்தார். ஒரு மாதம் கழித்து ரதி வேலையில் சேர்ந்தவள் மேலே படிக்கவும் விண்ணப்பம் செய்திருந்தாள். உடன் வித்யா வீட்டிலிருந்து பேக்கரி தொழில் செய்ய தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து வித்யாவை ஹோம் பேக்கராக்கி இருந்தாள். வித்யாவின் சுயமும் ரதியின் கனவும் கைகூடியிருந்தது. கனவை கலைக்காதே சிறுகதை நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.